ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, நீங்கள் பலனடையும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தன் விசுவாசத்தினாலே ஒரு நீதிமான் பிழைக்க முடியும். அவனுக்கு பிழைப்புக்கு ஏற்ற வழிகளை ஆண்டவர் உண்டு பண்ண முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் பிழைப்பான் என்பது தேவன் நமக்கு தருகிறதான சத்திய வார்த்தை, ஆறுதலின் வார்த்தை. நீதிமான் பிழைப்பான், நிச்சயம் பிழைப்பான். ஏனென்றால் பிழைப்பூட்டுகிற தேவன் எவரையும் பிழைப்பூட்டுவார். நல்லோருக்கும் தீயோருக்கும் மழையை பெய்ய பண்ணுகிறார், சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நல்லோருக்கும் தீயோருக்கும் ஆண்டவர் பொதுவான சகல காரியங்களையும் அவர் செய்கிறார். இந்த உலகத்தில் ஜாதி, மத பேதம், இனம் இன்றி படைக்கப்பட்ட எல்லா மனிதனுக்கும் தேவையான சகல நன்மைகளையும் ஆண்டவர் செய்கிறார். அவன் பிழைப்பான். ஆனால் ஒரு வார்த்தை இதுல தேவன் கோடிட்டு காண்பிக்கிறதை பார்க்கிறோம், தன் விசுவாசம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று வேதத்துல வாசிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லவில்லை, உன் நம்பிக்கை. அப்ப ஆண்டவர் மேல நான் எவ்வளவாக விசுவாசம் வைத்திருக்கிறேனோ, எவ்வளவு அசைக்க முடியாத விசுவாசம் வைத்திருக்கிறேனோ, தேவன் மேல நான் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் என்னை பிழைக்க செய்கிறது, என்னை பிழை போட்டுகிறது. உங்களையும் என்னையும் தேவன் நடத்துகிறார். அந்த நடத்துவதற்கு தேவன் ஒரு கிரியையை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதுதான் விசுவாசம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் நீங்கள் இன்றைக்கு ஆண்டவரை முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு உள்ளத்தோடு நீங்கள் போகிற பாதையில், சூழ்நிலையில், குடும்ப காரியங்களில், நீங்கள் சந்திக்கிற சவால்களில், உங்களை எதிர்த்து வருகிற போராடுகிற எல்லா கிரியைகளுக்கு நடுவில் தேவனை நீங்கள் இன்றைக்கு முழு இருதயத்தோடு விசுவாசிப்பீர்களானால் உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக உங்கள் வாழ்க்கையில் மாறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எதெல்லாம் ஜெயிக்க முடியாமல் எதிலெல்லாம் ஒரு தோல்வியின் விளிம்பில் இருக்கிறீர்களோ, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர் மேல உங்கள் விசுவாசத்தை, ஆமென், நம்பிக்கையை, உங்களுடைய அசைக்க முடியாத விசுவாசத்தை தேவன் மேல நீங்கள் செலுத்தி ஆண்டவரை நீங்கள் நம்பி பாருங்கள். இன்றைக்கு ஒரு பிழைப்பு உண்டாக, இன்றைக்கு ஒரு ஜெயம் உண்டாக, இன்றைக்கு உங்கள் காரியங்களில ஒரு மேன்மை வெற்றி உண்டாக என் தேவன் அனுக்கிரகம் பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற இந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறட்டும். விசுவாசிக்க கிருபை தாரும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.